திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 544, அதிகாரம் செங்கோன்மை. இஸ்ரேல் நாட்டை கிமு 970 முதல் 931 வரை ஆட்சி புரிந்தவர் சாலமோன் என்னும் மன்னர். கடவுள் பக்தியும் ஞானமும் நிரம்ப பெற்றவர். அறநெறி தவறாமல் நீதியுடன் ஆட்சி செய்து வந்தார். ஒரு நாள் மன்னரின் அவைக்கு இரண்டு பெண்கள் வந்து முறையிட்டனர். மன்னா, நாங்கள் இருவரும் ஒரே வீட்டில்தான் வசிக்கிறோம். இரவில் உறங்கிய பொழுது இவள் உருண்டு அவர் பிள்ளை மேலே விழுந்துவிடவே அக்குழந்தை இறந்துவிட்டது. இறந்த தன் குழந்தையை என்னருகில் கிடத்திவிட்டு நன்றாக இருந்த என் குழந்தையை தூக்கிச் சென்று விட்டார். காலையில் பார்த்தபோது இறந்து போனது அவருடைய குழந்தை என்றும் உயிரோடு இருப்பது என் குழந்தை என்பதையும் அறிந்தேன். தாங்கள் உண்மையை அறிந்து நீதி வழங்க வேண்டும் என்று வாதாடினார். அவளுடன் வந்த மற்றொரு பெண், அரசே, அவள் கூறுவது அனைத்தும் பொய். இறந்த குழந்தை அவளுடையது, உயிரோடு இருப்பது என் குழந்தை, இதுதான் உண்மை என்று முறையிட்டார். சிக்கலான இவ்வழக்கை ஆழ்ந்த சிந்தனையோடு கவனித்துக் கொண்டிருந்த சாலமோன் தன்னுடைய சேவகனை அழைத்து ஒரு வாள் கொண்டு வருமாறு கட்டளையிட்டார். சேவகன் வாளை கொண்டு வந்ததும் உயிரோடு இருக்கும் இக்குழந்தையை இரு கூறாக வெட்டி ஆளுக்கு ஒன்றாக கொடு என்று கட்டளையிட்டார். உடனே முதல் பெண் ஓடி வந்து, அரசே, குழந்தையை கொல்ல வேண்டாம், குழந்தையை அவளிடமே கொடுத்து விடுங்கள் என்றார். இரண்டாவது பெண்ணோ, குழந்தையை இருகூறாக துண்டித்து அதை கொடுத்து விடுங்கள், அது போதும் என்றார். குழந்தை இறப்பதை விட மற்றொருடன் உயிரோடு வாழட்டும் என்று தியாகம் செய்வதுதான் குழந்தையின் உண்மையான தாயாக இருக்க வேண்டும் என்று தனது ஞானத்தால் சாலமோன் ஊகித்து உணர்ந்தார். குழந்தையை உண்மையான தாயிடம் சேர்த்து நீதியை நிலைநாட்டினார். புகழ்பெற்ற இவ்வழக்கில் சாலமோனின் ஆழ்ந்த அறிவும் தேர்ந்த ஞானமும் நாடு முழுவதும் பரவியது. மக்கள் அனைவரும் அவரை போற்றி புகழ்ந்தனர். குடிமக்களை அன்புடன் அரவணைத்து செங்கோல் செலுத்துகின்ற அரசனின் அடிசுவட்டை இந்த உலகமே போற்றி நிற்கும் என்பதை குடிதழீ கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழீ நிற்கும் உலகு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். குடிமக்களை காப்பவர் அரசர், செங்கோலோடு அன்பு செலுத்துபவர் கடவுள்.